கர்நாடகா மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் பைந்தூர் தாலுகாவில் கொல்லூர் கிராமத்தில் அமைந்திருக்கிறது அன்னை மூகாம்பிகையின் ஆலயம். மேற்கு தொடர்ச்சி மலையின் குடச்சாத்ரி மலையில் ஒரு சிறிய சிகரம் இருக்கிறது. அந்த சிகரத்தில் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. குடச்சாத்ரி மலையிலிருந்து 64 நீர்வீழ்ச்சிகள் உருவாகி 64ம் ஒன்று சேர்ந்து சௌபர்ணிகா நதியாக மாறி பாய்ந்து வருகிறது. இந்த நதிக்கரையில் மூகாம்பிகையின் ஆலயம் அமைந்திருப்பதுதான் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கும் வரப்பிரசாதம். 64 மூலிகைகளின் நீராக பாய்ந்து வருகிறது சௌபர்ணிகா நதி நீர். தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கும் தீர்த்தமாக இந்த நீரை பக்தர்கள் பார்க்கிறார்கள். ஒரு முறை ஆதிசங்கரர் சரஸ்வதி தேவிக்கு ஒரு ஆலயத்தை கேரளா மாநிலத்தில் கட்ட விரும்பினார். இதற்காக கடும் தவம் புரிந்தார். தவத்தை மெச்சிய சரஸ்வதி தேவி அவர் முன்னால் வந்து நின்றாள். ஆதிசங்கரரின் விருப்பத்தை நிறைவேற்ற விரும்பினாள். ஆனால் அவருக்கு ஒரு கட்டளையை கொடுத்தாள். தன்னை அவருடன் கூட்டிச் செல்ல வேண்டும், செல்லும் போது திரும்பி பார்க்க கூடாது, அவ்வளவுதான். ஆதிசங்கரரும் ஒப்புக்கொண்டு தேவியுடன் நடந்து சென்றார். செல்லும் போது காதில் ஒரு ஓசை ஒலித்தபடி இருந்தது. ஓசையை கேட்டபடி நடந்து கொண்டே சென்றார் சங்கரர். ஒரு இடத்தில் வந்தவுடன் ஓசை நின்று விட்டது. ஐயோ, ஓசை நின்று விட்டதே என திரும்பி பார்த்தார். தேவி அந்த இடத்திலேயே நின்று விட்டாள். அந்த இடம்தான் கொல்லூர். உடனே சங்கரர் அந்த இடத்தில் தேவிக்கு ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பினார். கேரளா சோட்டானிக்கரை அம்மன் கோவிலிலும் கொல்லூர் மூகாம்பிகை ஆலயத்திலும் தான் இருந்து அருள் பாலிப்பதாக அவருக்கு வாக்கு கொடுத்தாள். இந்த ஆலயத்தில் அம்பிகையை காலையில் சரஸ்வதி தேவியாகவும், பகலில் லக்ஷ்மி தேவியாகவும், மாலையில் பார்வதி தேவியாகவும் வழிபட்டு வருகிறார்கள். விஜயநகர மன்னன் மூகாம்பிகை அம்மனுக்கு முகக்கவசத்தை காணிக்கையாக கொடுத்தான். கேளடி நாயக்க மன்னன் இந்த கோவிலை நல்ல முறையில் அமைத்துக் கொடுத்தான். இந்த ஆலயத்தில் இருக்கும் மூகாம்பிகை தேவிக்கு 4 கரங்கள். 4 கரங்கள் கொண்ட தேவியின் பஞ்சலோக சிலை இந்த ஆலயத்தில் இருக்கிறது. அமர்ந்த நிலையில் இருக்கும் அன்னைக்கு 4 கரங்கள். இரு கரங்களில் சங்கு சக்கரம் இருக்கிறது. மற்ற 2 கரங்களில் அபயமுத்திரை, அபீஸ்தா முத்திரை இருக்கிறது. ஒரு முறை கோல மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்தார். அரக்கன் ஒருவனால் தொந்தரவு செய்யப்பட்டார். அரக்கன், என்னை வெல்ல முடியாத ஒரு சக்தியை நீங்கள் கொடுக்க வேண்டும் என சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தான். இதை பார்த்த பார்வதி தேவி அவனை ஊமையாக்கி விட்டாள். அதனால் அவனை மூக்காசுரன் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். அசுரகுல தலைவனான சுக்ராச்சாரியார் அவனுக்கு ஒரு ஆசியை கொடுத்து பேசும் சக்தியை கொடுத்து விட்டார். உடனே அவன் பேசத் தொடங்கினான்.
தேவர்களையும் முனிவர்களையும் தொந்தரவு செய்ய ஆரம்பித்தான். இதை தாங்க முடியாத பார்வதி தேவி மூக்காசுரனை இந்த இடத்தில் வதம் செய்தாள் என்பதுதான் வரலாறு. அதனால் அவளை மூகாம்பிகை என்று அழைக்கத் தொடங்கினார்கள். எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பாற்ற சண்டி ஹோமத்தை பக்தர்கள் இங்கு செய்கிறார்கள். மூகாம்பிகையின் குங்குமத்தை இட்டுக்கொண்டால் கெட்ட தலையெழுத்து நீங்கிவிடும் என்பதுதான் பக்தர்களின் நம்பிக்கை. ஒருவர் மனதார கொல்லூர் மூகாம்பிகை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்தால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கும் குறைகளெல்லாம் நிறைவாகிவிடும். சண்டிகோமம், தீபமேற்றுதல், குங்கும அர்ச்சனை என்று 3 வழிபாடுகள் முறையாக இங்கு நடந்து வருகிறது. அனைத்தையும் நிறைவேற்றித் தரும் ஆற்றல் கொண்டதுதான் கொல்லூர் மூகாம்பிகை அம்பிகையின் குங்குமம். கருவறையில் இருந்து அருள்பாலிக்கும் அன்னை மூகாம்பிகையை கண்குளிர பார்த்துவிட்டால் உங்கள் தலையெழுத்தே மாறிவிடும். அன்னை மூகாம்பிகையின் காலடியில் அர்ச்சனை செய்யப்படும் குங்குமத்தை இங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். கொல்லூர் மூகாம்பிகை அன்னையின் ஆலயத்துக்கு செல்லும் போது மறக்காமல் குங்கும அர்ச்சனை செய்து வாருங்கள். உங்கள் குறைகளையெல்லாம் அவள் நிறைவாக்கி விடுவாள். நன்றி.